வணக்கம், big topic with Karthick MaayaKumar. ஒரு யூடியூப் சேனல் வியூஸ்க்காக ஒரு பிளேனையே கொண்டு போயிட்டு கீழே கிராஷ் பண்ணுவாங்களே யாருன்னா, ஒரு தலைவன் பார்த்துருக்காப்புல அந்த வேலையை. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பேச போகிற நிகழ்ச்சிகளை போகலாம். என்னப்பா யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிட்டாங்கன்னா வீடு வாங்குறாங்களா, கார் வாங்குறாங்களா, நல்லா கிராண்டாக கல்யாணம் பண்ணுறாங்களா, இதெல்லாம் நடக்குது. என் சொந்தக்கார பையன் கூட யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கான். ஆனால் அவனுக்கு இது மேலே எதுவுமே நடக்கலையேப்பா. காசை நிறைய போடுறாப்புல, இது போல் எஸ்இஓ கற்றுக்கணுன்றாப்புல, மற்றபடி எதனா ஷூட்டு கிட்டுன்னு சொல்லி கேமரா வாங்கணுன்றாப்புல, இதுக்கெல்லாம் செலவு பண்ணுறாரு, காசு உள்ளே திரும்ப வரமாட்டுது அப்படின்னு பல பேரும் ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. எண்ணிக்கை தான் அதிகம். உண்மையை சொல்லணும் அதுதான். முதல்லலாம் ஒரு ஏரியாவுக்கு ஒரு youtuber, இப்போ ஏரியா முழுக்க எல்லாருமே யூடியூபர்ஸ்னு மாறிட்டாங்க. வியூவர்ஸ் அப்படியே கிரியேட்டர்ஸாக மாறிக்கிட்டு இருக்காங்க. இதில் வெகு சிலரால் மட்டும்தான் காசு பார்க்க முடியும். இதுதான் நிதர்சனம். அந்த ஃபீல்டில் இருக்கிறதுனாலேயே இதை நான் அழுத்தம் திருத்தமாக சொல்ல விரும்புகிறேன். மற்றவங்கள பார்த்து சூடு போடுற கதையாக தான் பல பேரும் யூடியூப் சேனல் ஆரம்பிச்சுக்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சரியாக கை கொடுக்கல, என்னால் சரியாக மேனேஜ் பண்ண முடியலன்னு கைவிட்டுறாங்க. இது இப்போ வரைக்கும் தொடர்ந்துகிட்டு இருக்க ஒரு சினாரியோ. எதுக்கு சம்மந்தமே இல்லாமல் யூடியூபர்ஸை பற்றி பேசுகிறேன்னு கேட்டிங்கன்னா, இப்போ இந்த கான்டென்ட்டு ஒரு யூடியூபரை பற்றி தான். வியூஸ்க்காக யார் யாரும் என்னென்னலாம் பண்ணுவாங்களே, ஆனால் இந்த மனுஷன் ஒரு வேலையை பண்ணியிருக்காப்புல. கிட்டத்தட்ட இருபது ஆண்டுகள் சிறை தண்டனை வரைக்கும் அவரை கொண்டு போய் விட்டுருக்கு. அவ்வளோ பெரிய விஷயம். இதோ ஸ்க்ரீனில் தெரியுதார்ல ஒரு ஜென்டில்மேன், இந்த சேனலோட லோகோ இருக்க வேண்டிய இடத்துல முகம் இருக்கு பாருங்க. இவர் பேர் trevor jacob. இவர் அட்வென்ச்சர் டாட் காம் அப்படின்ற கவர் இமேஜை வச்சுக்கிட்டு ஒரு யூடியூப் சேனலை ரன் பண்ணிக்கிட்டு இருக்காருங்க. எப்பத்துல இருந்து? கடந்த ரெண்டாயிரத்தி எட்டாவது வருஷம். அப்போ அப்போலாம் இப்படி ஒரு பிளாட்ஃபார்ம் இருக்குன்றதே பெருசாக பல பேருக்கும் தெரியாது. ஏன்னா ரெண்டாயிரத்தி நாலுக்கு அப்புறம் தான் யூடியூப் சைனே முடிஞ்சிருந்துச்சு. ஸோ இந்த மனுஷன் ஆரம்ப கட்ட யூடியூபர்னு சொல்லலாம். நவம்பர் பதினோராம் தேதி ரெண்டாயிரத்தி எட்டில் இந்த சேனலை ஸ்டார்ட் பண்ணியிருக்காருங்க. சேனலை ஸ்டார்ட் பண்ண அவர் இது வரைக்கும் நூற்றி இருபத்தி ஒரு வீடியோஸை பதிவேற்றம் பண்ணியிருக்காரு. அவரோட சப்ஸ்கிரைபர்ஸ் கவுண்ட் பார்த்தீங்கன்னா ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் பேர். இந்த சேனலை ஒட்டுமொத்த வியூஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கிட்டத்தட்ட ரெண்டு கோடி வியூஸ் கிட்ட நெருங்கிட்டாப்புல. ஓரளவுக்கு க்ரோத்தான சேனலை இதை பார்க்கலாம். ஆனால் நல்ல க்ரோத் இருக்க சேனல்னு இதை சொல்ல முடியாது. ஏன்னா எப்போ ஆரம்பிச்சிருக்காரு, ஆனால் இப்போ வரைக்கும் ஒரு லட்சத்து நாற்பதாயிரம் சப்ஸ்கிரைபர்ஸ்னால் உங்களுக்கே புரிஞ்சிருக்கும். இவரோட சேனலை பார்க்குற நமக்கே சே இன்னும் கொஞ்சம் நல்லா வளர்ந்துருக்கலாமே ஜேக்கப் அப்படின்னு தோணும். இருபத்தி ஒன்பது வயசு தாங்க அவருக்கு. ஸோ நம்மளுக்கே தோணுது. ஜேக்கப்புக்கு தோணாமையா இருக்கும். சரியா போக மாட்டேது சேனல், வியூஸை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணணுமேனு சொல்லிட்டு வித்தியாசமான ஏதாவது ஐடியா சிக்குமான்னு சொல்லிட்டு யோசிச்சிருக்காருங்க. அந்த கன நேரத்தில் அவரோட மண்டையில உதிச்ச ஒரு ஐடியா தான், மனித காலடியே படாத ஒரு காட்டுக்கு நடுவுல ஒரு பிளேன் கிராஷ் ஆனால் எப்படி இருக்கும், அந்த பிளேன்ல இருந்து ஒருத்தர் எஸ்கேப் ஆகி அந்த காடு முழுக்கவே வலம் வந்தா எப்படி இருக்கும், அங்க சர்வே பண்ணா எப்படி இருக்கும், இது அப்படியே நம்ம வீடியோவா மேக் பண்ணா எப்படி இருக்கும்ன்ட்டு இந்த மனுஷன் ஒரு திட்டத்தை கையில் எடுக்கிறாருங்க. ஐடியா நல்லா இருக்கே, plane crash prank அப்படின்னு ஒன்று பண்ணலாமேன்னு முடிவு பண்றாரு. ஸோ இவரோட அந்த திட்ட கதையோட கிளைமேக்ஸ் என்ன, அந்த காட்டு பகுதியிலிருந்து அந்த விமானி தப்பிச்சாரா இல்லையா, அதுதாங்க கிளைமேக்ஸ். அது நடந்துச்சா இல்லையான்னு கேட்டீங்கன்னா காட்டுல இருந்து தப்பிச்சிட்டாப்ல, ஆனா போலீஸ்கிட்ட வசமா சிக்கியிருக்காரு.
இந்த கதையை முதல்ல சொல்லிடுறேனே. சோலோ ஃப்ளைட் ஒன்று எடுக்கிறாருங்க. இதுதான் அந்த ஃப்ளைட்டு. இதை கலிஃபோர்னியா லாம்போக் சிட்டி ஏர்போர்ட்லேருந்து எடுத்துட்டு மமத் லேக்ஸ் இருக்குல்ல, அந்த வானத்தில் அப்படியே பறந்துக்கிட்டு இருக்காரு. லிட்ரலாக முப்பத்தஞ்சு நிமிஷங்கள் வரைக்கும் அந்த விமானத்தில் அவர் பயணம் பண்ணிட்டு இருக்காரு. ஆக்சுவலாக ஒரு லைசன்ஸ் வாங்கின ஒரு பைலட்டுங்க. பைலட் லைசன்ஸ் கிடைக்கிறது அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது. இவர் கிடச்சிருக்குன்னா உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். ஸோ அந்த ஒரு விஷயத்தில் எவரையோட ஜெகஜால ஜித்துன்னு சொல்லிட்டு சடன் மெக்கானிக் ஃபெயிலியர் அப்படின்னு சொல்லிட்டு அவர் அங்கேருந்து கீழே குதிப்பார். இதை இஜெக்ட் ப்ராசஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஃப்ளைட் எதனா எமர்ஜென்சி டைமில் அங்கேருந்து விமானி கீழே குதிக்கிறது. இந்த பேராசூட் உதவியோடு அவர் விமானத்திலேருந்து பத்திரமா கீழே லேண்ட் ஆயிடுவாப்புல. ஆனால் அந்த சிராய்ப்புகள் நிறைய ஏற்பட்டிருக்கும். ஏன்னா காட்டு பகுதியினர் சொன்னேன் இல்லையா, ரத்த காயம் ஏற்பட்டிருக்கும். அதெல்லாம் அவரே காட்டுவார், பார்த்தீங்களா கீழ்ச்சிக்கிட்ட அது இதுன்னு சொல்லிட்டு. லாஸ் பர்டர்ஸ் நேஷனல் ஃபாரஸ்ட் இருக்குது பார்த்தீங்களா, இங்கே தான் அந்த விமானம் கிராஷ் ஆச்சுங்க. இது ஆக்சுவலாக விபத்துலாம் சொல்ல முடியாது, வேணும்னே கிராஷ் பண்ணியிருக்காரு. கோப்ரோ கேமராஸ் இருக்குல்ல, அதை ஃபுல்லாக அங்கங்கே சுற்றி சுற்றி வச்சிருக்காப்புல. இந்த விமானத்தோட பின்புறத்தில் இருந்து ஒரு ஆங்கிள் இவரை ஃபுல்லாக அப்படியே கவர் பண்ணுற மாதிரி, இவர் கையில் ஒரு செல்ஃபி ஸ்டிக் வேற, இது பத்தான்னு விமானத்துக்குள்ளே வேற கேமரா, இவ்வளோ கேமராஸை அங்கங்கே ஃபிட் பண்ணிட்டு தான் இந்த வேலையை பயபுள்ள பண்ணி முடிச்சிருக்கு. திட்டம் போட்ட மாதிரியே கீழே விழுந்தாப்புல. அதுக்கப்புறம் அந்த காட்டு பகுதியில் சுற்றி அலைய ஆரம்பிச்சாப்புல. அங்கே இருக்கிற நீரோடைகளில் தண்ணியை பருகிறது. இந்த மேன் விசஸ் வேர்ல்டு ஷோ பார்த்துருப்பீங்களா, லிட்டலாக அந்த கான்செப்டில் தான் இந்த வீடியோவோட செகண்ட் ஹாஃப் அமைஞ்சிருந்துச்சு. ஃபுல்லாக அங்கங்கே சுற்றினவர் தண்ணியெலாம் குடிச்சிட்டு அங்கே இருக்க கேமராலே ஃபுல்லாக பதிவு பண்ணுறாரு. இந்த காடு இப்படி இருக்குது அப்படி இருக்குது, இங்கெல்லாம் மனுஷ கால் தடமே படலையா, நாம தான் ஃபஸ்ட்டு வந்திருக்கோம், இங்கே அவ்வளோ கஷ்டமாக இருக்குங்க ச்சே அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக எல்லா ரியாக்ஷன்ஸையும் அந்த கேமராவில் பதிவு பண்ணியிருக்காரு. இவ்வளோ விஷயம் நான் சொல்கிறத கேட்குறப்ப நீங்கள் என்ன நினைப்பீங்க? இப்போ சமீபத்தில் நடந்த விஷயமா இருக்கும்னு நினைப்பீங்க. ஆக்சுவலான ஃபேக்ட் என்ன தெரியுமா? கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராவது வருஷம் டிசம்பர் இருபத்தி நாலாம் தேதி இந்த வீடியோ பப்ளிஷே பண்ணப்பட்டுருச்சு அவரோட சேனலில். ஸோ அப்போவே பப்ளிஷ் பண்ணியிருக்காங்கன்னா அதுக்கு சில வாரங்களுக்கு முன்னாடியோ இல்லை சில மாதங்களுக்கு முன்னாடியோ அவர் இந்த வேலையில் ஈடுபட்டிருக்கணும். இந்த வீடியோ மெல்ல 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 அப்படியே வியூஸை குவிக்க ஆரம்பிச்சதுங்க. இப்போ கரண்ட்ல எடுத்துக்கிட்டீங்கன்னா அந்த வீடியோக்கு நான்கு புள்ளி ஒரு மில்லியன் வியூஸ் கிடச்சிருக்கு. லிட்டரலாக அவர் நினச்சது நடந்துருச்சு. இந்த வியூஸ் மோகத்துக்கு நினச்சாப்புல அது நடந்துருச்சு. ஆனால் இந்த வீடியோ மற்றவங்க கண்ணில் மட்டும் இல்லை, அதிகாரிகள் கண்ணிலையும் சிக்கிடுச்சு. இந்த விவகாரம் சம்பந்தமாக ரெண்டு அமைப்புகள் விசாரணையை கையில் எடுத்துச்சு. அதில் ஒரு அமைப்பு பார்த்தீங்கன்னா என்டிஎஸ்பின்னு சொல்லுவாங்க, அதாவது நேஷனல் டிரான்ஸ்போர்ட்டேஷன் சேஃப்டி போர்டு. ரெண்டாவது அமைப்பு எஃப்ஏஏ, ஃபெடரல் ஏவியேஷன் அட்மினிஸ்ட்ரேஷன். இந்த ரெண்டு அமைப்புகளை சேர்ந்த அதிகாரிகளும் விசாரணை பண்ணிட்டு இருக்கப்பதான் திடுக்கிடும் தகவல்கள் ஒன்று ஒன்றா வெளியே வந்துச்சு. அந்த தகவல் ஒன்று ஒன்றா இப்போ சமீபத்தில் தான் வெளியிடப்பட்டுக்கிட்டு இருக்கு. அதனால தான் இந்த விவகாரத்தை நாம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த ஏர்பிளேன்லேருந்து கீழே விடுற அந்த ஒரு ஷூட் இருக்கு பார்த்தீங்கன்னா, ஷூட்டிங் இது நடந்து முடிஞ்ச பிற்பாடு இந்த கிராஷ் ஆன ஸ்பாட்டுக்கு ஹெலிகாப்டர் எடுத்துக்கிட்டு ட்ரெவர் போயிருக்காப்லையா.
போனவர் அங்கே உடஞ்சி போன விமானத்தோட பாகங்கள் இருக்குல்ல, அது எல்லாத்தையும் அக்குமுலேட் பண்ணி ஒரு இடத்துல வச்சிருக்காரு. டிஸ்மேண்டிலும் பண்ணியிருக்காரு. பெரிய பெரிய பார்ட்ஸ்லாம் இருந்தா அதை ஹெலிகாப்டரில் வச்சு எடுத்துகிட்டு போக முடியாதுல்ல. ஸோ ஃபுல்லாக டிஸ்மேண்டில், சின்ன சின்னதாக அதெல்லாம் உடைக்கிறது, இது போல் வேலையெல்லாம் பண்ணி அதை ஒரு குப்பை கூள மாதிரி மாற்றிட்டு அங்கேருந்து டிஸ்போஸ் பண்ணியிருக்காருங்க. போனது விமானத்தில், அந்த விமானத்தை இவரே வேணும்னே கீழே விழ வச்சுட்டாரு. அதுக்கப்புறம் ஹெலிகாப்டர்ல போயிட்டு அங்க இருக்க பார்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து பாதி பார்ட்ஸ் என்ன பண்ணிருக்காரா, குப்பை தொட்டிகள் ஒன்னு ஒன்று அங்க தென்படும் பாத்தீங்களா, அதுலலாம் போட்டு போட்டு வந்திருக்காரு. எல்லாத்தையும் ஒண்ணு சேர்த்து கண்டுபிடிக்கிறதுல கஷ்டம், நம்ம மாட்ட மாட்டோம்னு சொல்லிட்டு இன்னும் பெரும்பகுதியான அந்த சேத குவியல்களை ஃபுல்லா உருக்குலைச்சிட்டு இருக்காரு, அடையாளமே தெரியாத அளவுக்கு. அவ்வளவுதான், நிம்மதியாயிட்டு இருக்காராம். நாம எந்த நாலு பின்ன கேஸ் வந்தாலும் நாம தப்பிச்சு போவோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா அந்த விஷயம் வெளியே தெரிஞ்சிருச்சுன்னா அவரோட பைலட் லைசன்ஸ் இருக்குல்ல, அதையே கேன்சல் பண்ணிடுவாங்க. ஸோ அதனாலதான் இவ்வளவு வேலையை அவர் பார்த்துருக்கிறதா அந்த அதிகாரிகள் கண்டுபிடிச்சிட்டாங்க. அது மட்டுமாங்க, எஃப்ஏஏ அதிகாரிகள் சொல்லியிருக்க விஷயங்கள் இன்னும் ஹைலைட்டு. விமானத்தோட என்ஜின் இருக்குல்ல, இதுல பழுது ஏற்படவே இல்லை. இந்த விமானத்தோட என்ஜினை Trevor தான் வேணும்னு நிறுத்தி இருக்காரு. நடுவானில் பறந்துட்டு இருக்கும் போது வேணும்னு நிறுத்தி இருக்காரு. சுய நினைவோடு தான் Trevor எல்லா வேலையும் பார்த்திருக்காரு. அவருக்கு தெரியாம அங்க நடந்திருக்க ஒரு விஷயமும் இல்லைன்னு அதிகாரிகள் கண்டுபிடிச்சிட்டாங்க. பாதுகாப்பா தரை இறங்கணும்னு சொல்லிட்டு அவரு ஒரு முயற்சி கூட பண்ணல. அதாவது இது போல எதனா ஒரு பெரிய விஷயத்துல மாட்டுறாங்க அப்படின்னா உயிரை காப்பாற்றி எதனா ஒன்னாச்சும் அட்டம் பண்ணுவாங்களே சேஃப் லேண்டிங்க்கு, அது போல எதுவுமே ட்ரை பண்ண கூட இல்லை. எல்லாத்துக்கும் மேலே ஸ்போர்ட்ஸ் பேராஷூட் இருக்குல்ல, இதை அவர் பயன்படுத்தியிருக்காரு. இதை பெரும்பாலும் விமானிகள் பயன்படுத்த மாட்டாங்க, இதுக்குன்னு தனி பேராஷூட் இருக்கு. ஆனால் இவர் பயன்படுத்துகிறது ஸ்போர்ட்ஸ் பேராஷூட். விமான ரீஸ்டார்ட்டுக்காக அவர் யாரையும் கூப்பிடலன்னு சொல்லியிருக்காங்க. ஏன்னா இது போல கிராஷ் ஆயிடுச்சு விமானம் அப்படின்னா அது சேர்ந்த பயணி உயிரோடு இருந்தாங்கன்னா கண்டிப்பாக அவங்க சப்போர்ட்டுக்கு ஆள் கேட்பாங்க. இந்த அதிகாரிகள்கிட்ட ஃபோன் பண்ணுவாங்க, இது போல என் பிளேன் கிராஷ் ஆயிடுச்சு, வந்து நீங்கள் எதனா பண்ண முடியுமா, ரீஸ்டார்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது போல ஒரு ஃபோன் கால் கூட அவர் மேக் பண்ணலை. பல கேமராக்கள் வேற சுற்றி சுற்றி பொருத்தி இருக்காரு. இதெல்லாம் பார்க்குறப்ப லிட்டரலாக தெரியுது இது அவரே வேணும்னே நடத்தின ஒரு கிராஷ்னு சொல்லிட்டுன்னு. அதிகாரிகள் இவ்வளோ விஷயத்த ஃபுல்லாக திரட்டாங்களா? அதுக்கப்புறம் என்ன, ஜேக்கப்பை பிடிக்க வேண்டியதுதான். தலைவனை பிடிச்சிட்டாங்க, பிடிச்சி தூக்கிட்டாங்க. தூக்கிட்டு போயிட்டு அவரை வச்சு விசாரணை பண்ணியிருக்காங்க அதிகாரிகள். எதுக்காக இதெல்லாம் பண்ணீங்க, எதுக்கு இவ்வளோ விஷயங்கள் நடந்திருக்கு, சுற்றி ஒரு இன்ஃபர்மேஷன் கூட பதிவு பண்ண முடியல உங்க சைடில் இருந்துன்னு சொல்லிட்டு. முதல்ல என்ன சொல்லியிருக்காப்ல ஜேக்கப்பு, இல்லைங்க அது ஆக்சுவலாக என்னையே அறியாமல் நடந்த ஒரு விஷயம், அந்த விமானம் எங்கே கிராஷ் ஆச்சுன்னு கூட தெரியாது எனக்கு அப்படின்னு போய் சொல்லிட்டு இருக்காரு. அதிகாரிகளுக்கு குழப்பம், கிராஷ் ஆன இடம் தெரியாதா? இல்லையாப்பா, நீ யூடியூப் சேனலில் வீடியோலாம் போட்டிருக்கிய, இவ்வளோ விஷயங்கள் பிளான் பண்ணி தானே பண்ணியிருக்க, கீழே விடுறப்ப கூட செல்ஃபி ஸ்டிக்கை கையில் பிடிச்சே விழுந்திருக்கிய, அப்புறம் எப்படி உனக்கு தெரியாம இதெல்லாம் நடந்திருக்கும், நீ போய் சொல்ற, உனக்கு அந்த கிராஷ் ஆன சைட் தெரியும், ஒழுங்கா உனக்கு சொல்லுன்னு சொல்லியிருக்காங்க. ஆரம்பத்தில் முரண்டு பிடிச்சிருக்காப்புல யாரு, Trevor. அதுக்கப்புறம் அதிகாரிகள் கிடுக்குப்பிடியா பல கேள்விகளை கேட்கவே ஒரு கட்டத்தில் ஒத்துக்கிட்டாருங்க. ஒத்துக்கிட்டவர் இந்த ஆதாரங்கள் இருக்குல்ல, இந்த விஷயத்துல ஆதாரங்கள் அப்படின்றது உடஞ்சு போன விமான பாகங்கள் இருக்குல்ல, அதுதான் அது எல்லாமே எங்கெங்க இருக்குன்ற விஷயத்தையும் ஓப்பன் அப் பண்ணிட்டாரு. அது எப்படிப்பா சும்மா கேள்வி கேட்டாலும் ஓப்பன் அப் பண்ணிடுவாரு எல்லாத்தையுமே அப்படின்னு கேட்டீங்கன்னா அங்கதான் ஒரு ட்விஸ்ட்டுங்க. அதிகாரிகள் ஒரு ப்ரெஷர் கொடுத்துருக்காங்க, நீ மட்டும் உண்மையை சொல்லலை அப்படின்னா இந்த ஆதாரங்கள் எல்லாமே தொலைஞ்சு போயிருக்குல்ல, it means நீ தான் மறைச்சி வச்சிருக்க, தொலைஞ்சு போயிருக்குல்ல, அதுக்கெல்லாம் நீ தான் பொறுப்புன்னு நாங்கள் கோர்ட்டில் எல்லா விஷயங்களும் ஃபைல் பண்ணிவிடுவோம் டாக்குமெண்ட்டை, அதுக்கப்புறம் நீ கோர்ட்டில் போய் பார்த்துக்கோ அப்படின்னு அவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதுக்கு பயந்து போய் தான் இந்த மனுஷன் இந்த வேலையை பார்த்துருக்காரு. ஏன்னா குற்றம் செஞ்ச பிற்பாடு தடயங்களை அழிக்கிறது, ஆதாரங்களை அழிக்கிறது அப்படின்றது பெருங்குற்றமாக கருதப்படும். அதில் மாட்டினா எங்கேருந்து இன்னும் ஜெயில் தண்டனை பெருசாக போயிடுன்ற பயத்தில் தான் Trevor ஒத்துக்கிட்டு இருக்காரு. ட்ரெவரோட ஒப்புதல் வாக்குமூலத்தின்படி பார்த்தீங்கன்னா, ஆமாங்க நான் வேணுமுனே தான் என்னோட விமானத்தை கீழே மோத செஞ்சேன். காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, என் சேனலுக்கு ஸ்பான்சர்ஷிப் டீல் ஒன்று கிடச்சிது, கிட்டத்தட்ட வியூஸ் இன்க்ரீசிங் தான். ஸோ அந்த டீலோட ஒரு பார்ட்டு தான் இந்த ஒரு கிராஷு. த்ரில்லிங் ஃபுட்டேஜ் எனக்கு இந்த டீல் சார்ந்து தேவைப்பட்டுச்சு, அதனால் நான் இதை பண்ணேங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ கிட்டத்தட்ட அந்த கேஸ் முடிஞ்சது சம்மந்தம். ஒரு youtuber வியூஸ் மோகத்தில், ஸ்பான்சர்ஷிப் டீல் மோகத்தில் இந்த வேலையை பார்த்துருக்காரு. இப்போ அங்கே இருக்க அமெரிக்காவில் இருக்கிற சட்ட நிபுணர்கள் என்ன பேசுகிறாங்கன்னா, லிட்ரலி இருபது ஆண்டுகள் வரைக்கும் சிறை தண்டனை இந்த யூடியூபருக்கு விதிக்க நேரிடலாம்னு பேச்சு அடிபட்டுக்கிட்டு இருக்கு. இன்னும் சில வாரங்களுக்குள்ள இந்த கேஸ் கோர்ட்டுக்கு வரப்போகுதுங்க. ஸோ ஆதாரங்கள் எல்லாமே இவருக்கு எதிராக ஸ்ட்ராங்காக நிற்குது. ஸோ ஒரு யூடியூபருக்கு இருபது ஆண்டுகள் சிறையா அப்படின்றத பற்றி தான் உலக முழுக்க இருக்க YouTubers இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. Prank வீடியோன்னு சொல்லி ஒன்று போட போயிட்டு எப்போ ஏற்பட்ட விவகாரத்தில் கொண்டு வந்து நிற்க வச்சிருக்கு பாருங்க. ஏன்னா இதுக்கப்புறம் வீடியோ வியூஸ் ஓடனா என்ன, ஓடலனா என்ன, அவர் ஜெயிலில் உட்காந்துக்கிட்டு கம்பியை தான் எண்ண முடியும், வியூஸ் கவுண்ட்டை எண்ண முடியாது. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள், குறிப்பாக யூடியூபர்ஸ்லாம் சிந்திக்க வேண்டிய முக்கியமான விஷயங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஜேக்கப் கிட்ட இந்த லைசன்ஸ் இருந்துச்சு சொன்ன பார்த்தீங்கன்னா, பைலட் லைசன்ஸு, அதை இஷ்யூ பண்ணும்போது அந்த அதிகாரிகள் தெளிவாக ஒரு விஷயத்தை குறிப்பிடுவாங்க. பைலட் லைசன்ஸ் எல்லாருக்கெல்லாம் கிடைச்சிடாது, இது அரிதினும் அரிது, அப்படி இருக்கிறப்ப பொறுப்போடு செயல்படணும்னு சொல்லிட்டு இதை இன்சிஸ்ட் பண்ணியும் இந்த ஸ்பான்சர்ஷிப் டீல் மோகத்தில் ஜேக்கப் இது போல பண்ணியிருக்காருன்னா மன்னிக்கக்கூடிய குற்றமா இது? அதை மக்கள் நீங்களே முடிவு பண்ணலாம். எண்ட் ஆஃப் the டே இப்போ பைலட் லைசன்ஸை ரத்தே பண்ணிட்டாங்க. இதுக்கப்புறம் இருபது ஆண்டுகள் இருக்க சிறை தண்டனை பேசப்பட்டு இருக்குன்னா கொடுமை. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அவர் அந்த வீடியோவை யூடியூப்ல அப்லோட் பண்ணியிருந்தார்ல, அதில் கேப்ஷன் பார்த்தீங்களா, I crashed my airplane அப்படின்னு கொடுத்துருப்பாரு. அவரே வாக்குமூலம் கொடுத்துட்டார், லிட்டரலாக சொல்கிறாரு அந்த கேப்ஷன்லேயே, அவர் அறியாமலே. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த வளரும் யூடியூபர்ஸை ரெண்டாக பிரிச்சுக்கலாம். இந்த பட்டிங் யூடியூபர்ஸை ஒரு தரப்பு பார்த்தீங்கன்னா நல்ல விஷயங்களை பார்த்து அதனால் ஈர்க்கப்பட்டு அவங்க செய்கிற கான்டென்ட்லேயும் நல்ல விஷயங்கள் இருக்க மாதிரி பார்த்துப்பாங்க. ஃபார் எக்ஸாம்பிள் அவேர்னஸ் கொடுக்கறது, இது போல விஷயங்கள்லாம். ரெண்டாம் தரப்பு பார்த்தீங்கன்னா வியூஸ் பட்டு பட்டுன்னு வந்துடணும்ப்பா, நான் சேனல் ஆரம்பித்த ஒரு வருஷத்துக்குள்ளேயே ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர்ஸ் அடித்து தூக்கிடணும்ப்பா, இது போல் ஆசையில் வர்ற ஒரு சிலர் நெகட்டிவான ஒரு சில விஷயங்கள் இருக்கும்ல, கெட்ட வார்த்தைகள் அதிகமாக போட்டு பேசுறது, ஆபாச காட்சிகள் அதிகமாக சித்தரிக்கிறது, இன்னும் மேலே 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 போயிட்டு இருப்பாங்க. நிறைய விஷயங்கள் உங்களுக்கே தெரியும் இன்னும் எவ்வளோ விஷயங்கள் யூடியூப்ல இருக்குன்னு சொல்லிட்டு. அந்த மாதிரி கான்டென்ட்டை கையில் எடுத்து அதே கிரியேட் பண்ணி கிரியேட் பண்ணி போட்டுக்கிட்டு இருப்பாங்க. இப்படி ரெண்டு வகைகள் இருக்காங்க. சரியான முன்னுதாரணம் ஒரு பக்கம், தவறான முன்னுதாரணம் இன்னொரு பக்கம். ஜேக்கப் பண்ணியிருக்கிறது முழுக்க முழுக்க தவறான முன்னுதாரணம். இது போல விஷயத்த பண்ணா வியூஸ் பிச்சுக்கும்பா அப்படின்ற ஆசையில தவறான முன்னுதாரணமா இவர் எடுத்துக்கிட்டு நீங்க ரெண்டாவது வகை பக்கம் போயிடாதீங்க. ரிஸ்க்கு, பெரிய ரிஸ்க்கு. ஏன்னா இந்த விவகாரம் உலகம் முழுக்க இருக்க யூடியூபர்ஸ்க்கு ஒரு மிகப்பெரிய பாடம். நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இந்த கான்டென்ட் கிரியேட்டர் இது போல் வீடியோ போட்டால் பிச்சுக்கிட்டு ஓடுது வியூஸு அப்படின்னா நாம் இதையே ஃபாலோ பண்ணலான்னு சுயமாக பெருசாக யோசிக்காமல் மற்றவங்கள அப்படியே காப்பி அடிப்பாங்க. அது எங்கே தெரியுமா கொண்டு போய்விடும்? அது அவருக்கு கிளிக்காக இருக்கும் அந்த யூடியூப் கான்டென்ட் கிரியேட்டருக்கு. ஆனால் இவருக்கு பெருசாக கிளிக்காக இருக்காது. ஏன்னா அவங்க கிட்ட இல்லாததை நீ என்னப்பா கொடுக்குற கான்டென்ட்டா, அப்போ தான் இந்த பக்கம் வருவாங்க ஆடியன்ஸ்லாம். அவங்க கொடுக்கறது நீங்களும் கொடுத்தீங்கன்னா இது ஜெராக்ஸ் தான், க்ளோனு, எப்படி வியூவர்ஸ் பயங்கரமாக வருவாங்க. ஸோ இந்த ஒரு டிஃப்ரென்ஸை கான்டென்ட் கிரியேட்டர்ஸ் நல்லா புரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த நான்கு விஷயங்களை பற்றியும் நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் சிந்திச்சு செயல்பட வேண்டியது மக்கள் அண்ட் YouTubers உங்கள் கையில் தான் இருக்குது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.